அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சபரீசனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய சீமான், திமுக கூட்டணியில் நாம் தமிழர் கட்சி இணைகிறதா? சீமான் அவர்கள் ஆரம்ப காலத்தில் திமுகவை கடுமையாக எதிர்த்து களமாடி வந்தார். காரணம், திமுக தமிழர்களுக்கும் தமிழகத்திற்கும் எதிரான ஒரு கட்சி. திராவிடம் என்ற போர்வையில் தமிழர்களை நெடுநாளாக திராவிட கட்சிகள் ஏமாற்றி வருகின்றன. மேலும் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தமிழரே கிடையாது என கடுமையாக எதிர்த்து பேசி வந்தார். கலைஞருக்கு பேனா சிலை அமைக்க சென்ற போதும் திமுக ஆட்சியில் இருந்த போதும் கடுமையாக எதிர்த்தவர் சீமான் அவர்கள். தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் அண்ணன் மு.க. முத்து அவர்கள் இறந்தார். அதற்காக நலம் விசாரிப்பதற்காக மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார். இந்த சந்திப்பிற்கு பின்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் திமுகவை அவர் கடுமையாக எதிர்ப்பதை குறைத்துக் கொண்டார். அதற்கு பதிலாக விஜய் அவர்களை கடுமையாக திட்டியும் தனிநபர் விமர்சனத்தின் மூலமாகவும் சாடி பேசி வருகிறார். அதற்கு காரணமே திமுக தான். தற்பொழுதைய காலகட்டத்தில் நாம் தமிழர்கள் கட்சியின் வாக்கை பிரிக்கக்கூடிய ஒரே கட்சியாக இருப்பது அது விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம்தான். நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் 8.5% வாக்கு வங்கியை பெற்று தமிழகத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியது. மேலும் அவர்களுக்கு நிரந்தர சின்னமும் கிடைத்தது. இப்படி சீமான் அவர்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தனது கட்சியை மாற்றிக்கொண்டதற்கு காரணமே இளைஞர்கள்தான். அந்த இளைஞர்கள் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சாய்ந்து விட்டார்கள். சீமானை நம்பி அரசியலில் இருந்த பல முக்கிய தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் என அனைவருமே அவரது கட்சியிலிருந்து விலகிவிட்டார்கள். சீமான் தற்பொழுது தனித்து நின்றாலும் கூட அவருக்கான வாக்கு வங்கி அப்படியே தான் உள்ளது என அவரது ஆதரவாளர்கள் கூறினாலும் கூட, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் சீமானுக்கு வரும் தேர்தலில் கடந்த காலங்களில் கிடைத்த 8.5% வாக்கு வங்கி கிடைக்காது என்றே கூறப்பட்டு வருகிறது. காரணம், இளைஞர்கள் அனைவரும் விஜயை ஆதரிக்க சென்று விட்டார்கள். விஜய்க்குத்தான் இவரது வாக்குகள் கணிசமாக கிடைக்கும். அப்படி இருக்கும்பொழுது சீமானுக்கு எப்படி கிடைக்கும் என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. வரும் தேர்தல் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்றாலும் கூட, சமீபத்தில் முதலமைச்சரின் மருமகனான சபரீசன் அவர்களை சீமான் அவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். இந்த சந்திப்பு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்ததாக கூறப்படுகிறது. சீமான் யாரோடும் கூட்டணி இல்லை என ஒரு சில தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்து பிரச்சாரத்தையும் மேற்கொண்டு வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் சீமான் எதற்காக திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற கேள்வி எழுந்து வருகிறது. மேலும் அதிமுக பாஜக கூட்டணி சீமானை தொடர்ந்து அழைத்து வந்தார்கள். சீமானுக்கு வேண்டியதை செய்கிறோம் என்றும் கூறினார்கள். ஆனால் சீமானோ நான் உங்களோடு கூட்டணிக்கு வரவில்லை, தனித்து களமாட உள்ளேன் என கட்டன் ரைட்டாக கூறிவிட்டார் என்று சொல்லப்பட்டது. அப்படி இருக்கும்பொழுது சபரீசனை சந்தித்து பேச வேண்டிய காரணம் என்ன என்ற கேள்வியும் அனைவர் மனதிலும் எழுகிறது. காரணம், திமுக வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் தொடர்ந்து கூறி வருகிறது. அதிமுக வரும் தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியாது, சென்ற முறை வெற்றி பெற்றதை விட குறைவான வெற்றியை தான் இந்த முறை பெற முடியும் என்றும் கூறி வருகிறார்கள். மேலும் தமிழக வெற்றிக் கழகமோ வரும் தேர்தலில் tvk dmkவுக்கு இடையே தான் போட்டி, admk அந்த இடத்திலேயே இல்லை என்றும் கூறி வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுகவோடு கூட்டணி வைத்து எதற்காக நமது இமேஜை குறைத்துக் கொள்ள வேண்டும்? ஏற்கனவே நமக்கு 8.5% வாக்கு வங்கி இருக்கும் பொழுது அதிமுகவோடு கூட்டணி வைத்து அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை தழுவிவிட்டால் அது மிகப்பெரிய பின்னடைவாக மாறிவிடும். எனவே அதற்கு பதிலாக திமுகவோடு கூட்டணிக்கு செல்லலாமா என்ற யோசனையில் சீமான் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே திமுக கூட்டணியில் பல கட்சிகள் உள்ளது. தற்பொழுதைய சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் 15 கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் தேமுதிகவும் திமுக கூட்டணிக்குத்தான் செல்லும், இது உறுதியாகிவிட்டது. திமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு 7 சீட்டுகளை ஒதுக்கிவிட்டார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியும் சென்றால் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்குவதற்கு மிகப்பெரிய சிரமத்திற்கு ஆளாகும். தற்பொழுதைய சூழ்நிலையில் கடந்த தேர்தல்களில் அந்தந்த கட்சிகளுக்கு ஒதுக்கிய தொகுதிகளையே ஒதுக்க முடியாத சூழ்நிலையில்தான் திமுக இருந்து வருகிறது. அதுபோன்ற சூழ்நிலையில் சீமானும் அவர்களோடு கூட்டணிக்கு செல்வாரா? ஒருவேளை கூட்டணிக்கு சென்றால் எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. நன்றி.